தொல்காப்பியம் பனம்பாரனார் பாடிய சிறப்புப் பாயிரம்.
வடவேங்கடம் தென்குமரியாயிடை தமிழ் கூறும் நல்லுலகத்து வழக்கும் செய்யுளும் ஆயிரு முதலின் எழுத்தும் சொல்லும் பொருளும் நாடி செந்தமிழ் இயற்கைச் சிவணிய நிலத்தொடு முந்து நூல் கண்டு முறைப்பட எண்ணி புலந்தொகுத்தோனே. போக்கரு பனுவல் நிலந்தரு திருவிற்பாண்டியன் அவயத்து அரங்கரை நாவின் நான்மறை முற்றிய அதங்கோட்டு ஆசார்க்கு அரில்தபத் தெரிந்து மயங்கா மரபின் எழுத்து முறை காட்டி மல்கு நீர் வரைப்பின் ஐந்திரம் நிறைந்த தொல்காப்பியன் என தன் பெயர் தோற்றி பல்புகழ் நிறுத்த படிமையோனே.